வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா சிறுபஞ்சமூலம். ஆசிரியர் பெயர் காரியாசான். இவருடைய இயற்பெயர் காரி. இவர் மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மாணவர் தான் வந்துட்டு காரியாசான். காலம், இவர் பிறந்த காலம் வந்துட்டு கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிறுபஞ்சமூலமுடைய உரையாசிரியர் புன்னை வனநாத முதலியார். இந்த நூலுக்கு உரை எழுதியவர். ஆசிரியர் காரியாசனை பாயிரம் வந்துட்டு எவ்வாறு கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாக்காரியாசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூறப்படுகிறது. அதை சிறுபஞ்சமூலுடைய கடவுள் வாழ்த்து, அதாவது காரியாசான் கடவுள் வாழ்த்து 1, பாயிரங்கள் 2 பாடல்கள் மற்றும் செய்யுட்கள் 102 பாடல்கள், மொத்தமாக சேர்த்து 105 பாடல்கள் இந்த நூலில் இருக்கிறது. சிறுபஞ்சமூலமோட பாவகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா வகை. ஸோ இன்னும் இதோட எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.